வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக இலங்கையில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் என்று படிப்படியாக மழை முன்னேறும், மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் இன்று ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தால் ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து வட மாகாணங்களுக்கும் ஒரு பரவலாக லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, ரத்னபுரி, மேலும் அம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் யாழ்ப்பாணம் மேற்கு பகுதி லேசான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று அதிகாலை நேரங்களில். இன்று மதியம் மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை இன்று மதியம் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாகவும், தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது கிளிநொச்சியை பொறுத்தவரை. மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று மதியத்துக்கு பிறகு. மேலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மிதமான முதல் சற்று கனமழை கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் பதுளை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, தம்புள்ளை கிழக்கு பகுதி, மேலும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு பகுதி, வடக்கு பகுதி லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஏப்ரல் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஏப்ரல் 19ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதி கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா அதற்கு வடக்குள்ள பகுதி லேசான மிதமான மழையாகவும், முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, அம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி, இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் மேற்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை, பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், தம்புள்ளை, தலைமன்னார், புத்தளம், மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, காலி, கோட்டை இந்த இடங்களுக்கு மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 19ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 20ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வட மாகாணங்களுக்கு சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 21ஆம் தேதியிலிருந்து வட மாகாணங்களுக்கும் பரவலாக லேசான மிதமான மழையும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 21, 22, 23 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மழைப்பொழிவு சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதாவது வட மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் அங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 27ஆம் தேதி மேலும் சற்று கூடுதலான பரப்பில் அங்கங்கே கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 28, 29, 30, 31, மே 1, 2 தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை ஏப்ரல் 18, 19, 20 தேதிகள் வட மாகாணங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கிழக்கு மாகாணங்கள், கடற்கரையோர மாகாணங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு வட மாகாணங்களுக்கு பரப்பில் அதிகரித்து லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு வட மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. குறைந்த அளவே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை வலுவான நிகழ்வு எதுவும் இல்லை. இதன் காரணமாக காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மே மாதம் இரண்டாவது வாரம் தென்சீன கடலிலிருந்து ஒரு வலுவான நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வங்கக்கடல் வந்த பிறகு காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.